அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே காலை மன்னா நேரலாகிய உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் நம்மை 1000 மடங்கு ஆசீர்வதிப்பாராக. இந்த 1772வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக நான் மிக முக்கியமான ஒரு காரியத்திற்காக ஜெபிக்க வேண்டும். அது எதற்கென்று பார்க்கும்போது, நமது சபையை சுற்றிலும் இருக்கிறதான சிறு பிள்ளைகள், அந்த சிறு பிள்ளைகளுக்காக ஜெபிக்க வேண்டும். சபையில் சண்டே ஸ்கூல் நடந்து கொண்டு இருக்கும், ஆனால் வெளியே நிறைய பிள்ளைங்க விளையாடிட்டு இருப்பாங்க. அந்த பிள்ளைகளை கூப்பிட்டாலும் உள்ளே வரமாட்டாங்க. எனவே அப்படிப்பட்ட பிள்ளைகள் நிறைய பிள்ளைகள் இருக்கிறாங்க. சபையை சுற்றிலும் இருக்கிற பிள்ளைகள் முதலாவது சபைக்குள்ளே வரும்படியாக காலை மன்னா நேரலாகி நாம் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் சிறுவர் மத்தியிலே ஒரு எழுப்புதலை கொண்டு வருவாராக. தேவன் சொல்லியபடியே உயர்த்துவாராக. இந்த 1772 காலை மன்னா நிகழ்ச்சியில நான் ஒரு வார்த்தையை உங்களுக்கு ஆசீர்வாதமான வார்த்தையை சொல்ல விரும்புகிறேன். அது என்ன வார்த்தை என்று பார்க்கும்போது, ஆலயத்தின் நன்மைகள், ஆலயத்தில் தான் நன்மைகள் உண்டாகிறது என்கிற ஒரு தலைப்பிலே தீர்க்கதரிசனமான வார்த்தையை சொல்ல விரும்புகிறேன். கடந்த ரெண்டு சில வாரங்களாக ஆலயத்தின் மேன்மை குறித்து பேசிக்கொண்டே வருகிறேன். இன்னைக்கு பார்க்கும்போது ஆலயத்தில் உண்டாகும் நன்மைகள். அல்லேலூயா. ஒரு வசனத்தை வாசிக்கிற கவனமாய் கேளுங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 65ஆம் அதிகாரத்தில் அதில் பின்பகுதி இருக்கிறது. சுத்த ஆலயமாகிய உன் வீட்டின் நன்மையால் திருப்தி ஆகும். அப்போ ஆண்டவருடைய வசனம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு நன்மை எங்கே இருக்கிறதுன்னு சொன்னால் ஆண்டவருடைய ஆலயத்தில் தான் நன்மை உண்டாகிறது. வெளியே எங்கேயுமே நன்மை இல்லை என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அல்லேலூயா. சொல்லப்பட்டிருக்கிறது, உமது பரிசுத்த ஆலயமாகிய வீட்டின் நன்மையினால் திருப்தி ஆவோம். அப்ப எந்த மனிதன் நாம் ஆராதிக்கிற சபையில ஒழுங்காக சென்று அந்த ஆலயமாகிய வீட்டிலே நாம் இருக்கிறோமோ அங்கே வைத்துதான் ஆண்டவர் நன்மையான காரியங்களை செய்கிறார். எல்லா நன்மைகளுக்கும் ஊற்று நாம் சார்ந்திருக்கிற திருச்சபை. அல்லேலூயா. அதான் தாவீதுக்கு ஒரு வாஞ்சை இருந்தது. ஆலயத்தின் பேரிலே நான் வாஞ்சையா இருக்கிறேன். இங்க சொல்றார் பாரு, இங்க என்ன சொல்ல பார்க்கும்போது, சோத்திரம், உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால். அப்புறம் ஆண்டவருடைய சபைக்குள்ளதான் நன்மையான காரியங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் ஆலயத்தில் தான் கர்த்தர் இருக்கிறார். அங்கதான் நமக்கு நன்மையான காரியங்கள், நமக்கு ஆசீர்வாதங்கள், நமக்கு செழிப்புகள், நமக்கு உயர்வுகள்.
காரணம், நம்முடைய பிள்ளைகளுக்கு அங்கதான் விவாகமே ஒழுங்கு செய்யப்படுகிறது. மங்களகரமான காரியங்களும் சபைக்குள் தான் நடக்கிறது. நமக்கு வரவேண்டிய நன்மையான காரியங்களும் சபைக்குள் தான் இருக்கிறது. நமக்கு வரவேண்டிய ஐஸ்வர்யங்கள் சம்பத்தும் நாம் சார்ந்திருக்கிற திருச்சபையில் தான் இருக்கிறது. ஆகையினால்தான் சொல்லுகிறது, உமது ஆலயத்தின் நன்மையால், அல்லேலூயா, உமது ஆலயத்தின் நன்மையினால் நாங்கள் திருப்தி ஆகிறோம். இந்த வாரம் முழுவதும் நீங்க திருப்தியா இருப்பீங்க. உங்க சபை மேல உங்களுக்கு ஒரு வாஞ்சை இருக்கணும். இது எங்க சபை, இது நான் ஆராதிக்கிற சபை, நான் பிறந்து வளர்ந்த சபை, இந்த சபையில எனக்கு மேன்மை உண்டாகும், இந்த சபையிலான தான் நான் திருப்தியா இருக்கிறேன். ஐயா நல்லா கவனிங்க, எத்தனையோ மனிதர்கள் ஒன்றும் இல்லாமல் சபைக்கு வந்தவர்கள் இன்னைக்கு கார் பங்களாவோடு இருக்கிறதை என் கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. ஐயா, தங்குவதற்கு வீடே இல்லாம இருந்த மக்களுக்கு ஆண்டவர் ஒண்ணுக்கு 2-3 வீட்டை கொடுத்து தங்கியிருக்கிறார்கள். ஏன்னா ஆலயத்தின் நன்மையினால் திருப்தி ஆகிறாங்க. நீங்க ஆலயத்துக்கு வந்து பாருங்க. இந்த காலை மன்னா செய்தியை கேட்கிற நீங்க இதுவரைக்கும் எந்த ஆலயத்துக்கு போலையா? உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற நல்ல ஒரு சபைக்கு போய் பாருங்க. ஆண்டவர் உங்க வாழ்வாதாரத்தை உயர்த்துவார், உங்க பொருளாதாரத்தை உயர்த்துவார். ஐயா, சபையில தாங்க நன்மை உண்டாகிறது. விட முடியாத குடிப்பழக்கம் உள்ளவங்க இருக்கீங்களா? சபைக்கு போய் பாருங்க, குடிப்பழக்கத்தை விட்டுருவீங்க, நன்மையினால் திருப்தி ஆயிருவீங்க. நீங்க உழைக்கிற வருமானம் உங்க வீட்டுக்கு வரும். ஐயா, பொல்லாத பாவத்திலும் சாபத்திலும் அக்கிரமத்திலும் இருக்கீங்களா? நீங்க சபைக்குள்ள வந்து பாருங்க, அங்கே கர்த்தர் இருக்கிறார். உங்களை எல்லா பொல்லாத பாவ பழக்கத்தை விட்டு உங்களை நீக்கி உங்களை ஆசீர்வாதத்தினால் திருப்தி ஆக்குவார். அல்லேலூயா. ஐயா, எதையும் சாதிக்க முடியாத காரியத்தை நீங்க சபைக்குள்ள வந்து பாருங்க, அங்கதான் உங்களுக்கு திருப்தி இருக்குங்க. அல்லேலூயா. நீங்க வெளியே எங்க வேணாலும் போய் பாருங்களேன், எந்த இடத்துக்கு போய் பாருங்க, 30 நாள் போய் பாருங்க, 40 நாள் போய் பாருங்க, மணிக்கணக்கா போய் பாருங்க, நடந்தே போய் பாருங்க, உங்களுக்கு திருப்தி இருக்காதுங்க. ஆனா வேதம் சொல்லுகிறது, உம்முடைய ஆலயமாகிய சபைக்குள்ளதான் நான் திருப்தி ஆகிறேன். அல்லேலூயா. திருப்தினா சாதாரண திருப்தி இல்லைங்க. இன்னொரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, வாசிங்க, கவனம் கேளுங்க. அதே சங்கீதத்தின் புஸ்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு, 36ஆம் அதிகாரத்துல 8ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, உமது ஆலயத்தில் உள்ள சம்பூர்ணத்தினால் திருப்தி அடைவார்கள். இதுல சம்பூர்ணமான ஆசீர்வாதம், சம்பூர்ணமா நீங்க திருப்தி அடைய வேண்டுமா? நீங்க ஆலயத்துக்கு வாருங்க. அவர்கள் ஆலயத்துக்கு போவோம் என்று சொன்ன பொழுது நான் சந்தோஷமானேன். அல்லேலூயா. ஐயா, நான் கூட இந்த செய்தியை கொடுக்கிற நான் கூட ஆலயத்திற்கு போன பிறகுதான் என் வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம், ஒரு திருப்தியான வாழ்க்கை. குடித்து விரித்து கிடந்த என்னை ஆண்டவர் ஆலயத்திற்கு கொண்டு போனார்.
அங்க வைத்துதான் என்னை சம்பூர்ணமாய் திருப்தியாக்கினார். ஐயா, எங்கேயும் கிடைக்காத ஒரு சம்பூர்ணமான திருப்தி உங்களுக்கு வேணுமா? நீங்க சபைக்கு வாங்க, சபையில வந்து அங்க வகித்து கொள்ளுங்க. அந்த சபையின் போதகரை பாருங்க, அவரோடு பேசுங்க, நடக்கிற கூட்டங்களுக்கு போங்க, ஜெபங்களுக்கு போங்க, ஆராதனைகளுக்கு போங்க, உபவாச ஜெபங்களுக்கு போங்க, காலை ஜெபத்துக்கு போய் பாருங்க. உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் உருவாகும். ஐயா, நீங்க மதம் மாற வேண்டாம் ஐயா. நீங்க உங்க இந்து மதத்துல இருங்க, நீங்க என்ன மார்க்கத்துல அதுல இருங்க. ஆனா உங்க மனசை ஆண்டவர்கிட்ட கொடுங்க. உங்க மனந்தாங்க மாறணும். அல்லேலூயா. ஆண்டவர் இயேசு மதம் மாற்ற வரவில்லை, மனம் திரும்புங்கள் என்று தான் சொன்னாரே தவிர நீங்க மதம் மாறுங்க சொல்லி எங்கள் ஆண்டவர் ஒருபோதும் சொன்னது கிடையாது. நீ மனம் திரும்பு, நீ மனம் திரும்பிட்ட அப்படின்னா நான் உன்னை என் ஆலயத்தில் வைத்து உன்னை சம்பூர்ணமாக ஆசீர்வதிப்பேன். அல்லேலூயா. அப்ப இதுவரைக்கும் காலை மன்னா நேரலாகிய நீங்கள் நல்ல ஒரு ஆவிக்குரிய ஆலயத்துக்கு போறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனா ஒருவேளை போகலன்னு வச்சுங்களேன், இன்னைக்கு போங்க, இனி போய் பாருங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளோ உழைச்சு பார்க்குறீங்க, எவ்வளோ பிரயாசப்பட்டு பாக்கீங்க, ராவெல்லாம் பிரயாசப்பட்டு பாக்கீங்க, ஓடி ஓடி உழைச்சு பாக்கீங்க, எவ்வளவுதான் அங்கிட்டு வாங்கி இங்கிட்டு வாங்கி போட்டு பாக்கீங்க. ஆனா திருப்தியில் இல்லை உங்களுக்கு, ஒரு சம்பூர்ணமான ஆசீர்வாதம் இல்லை. இல்லை, எல்லாம் கடன் தானே, கடன் வாங்கி தானே செய்றீங்க, கடன் வாங்கி தானே அதை செய்றீங்க, கடன் வாங்கி தானே இதை செய்றீங்க, கடன் வாங்கி தானே பிஸ்னஸ் பண்றீங்க, கடன் வாங்கி தானே வீட்டை கட்டுறீங்க. ஆனா நான் ஒன்று உனக்கு சொல்லட்டுமா உங்களுக்கு? நீங்க தேவனுடைய ஆலயத்தில் வந்து ஆண்டவரை நோக்கி பாருங்க, அவர் உங்களை சம்பூர்ணமா ஆசீர்வதிப்பார். ஐயா, சபைக்குள்ள வருகிற மனிதனை ஆண்டவர் உன்னதங்களிலே உட்கார வைப்பார். ஐயா, சகல விதமான சம்பூர்ணமான ஆசீர்வாதத்தினாலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. உங்க கையின் வேலைகளை அவர் ஆசீர்வதிப்பார். உங்க வியாபாரத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்க பிசினஸ் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நீங்க என்ன வேலைகளை செய்றீங்களோ அந்த வேலைகளை கர்த்தர் 1000 மடங்கு உயர்த்துவார். அல்லேலூயா. எங்க வச்சு உயர்த்துறாரா? அவருடைய ஆலயமாகிய கூடாரத்தில் வைத்து, அவருடைய ஆலயமாகிய சபையில வைத்து சம்பூரணமாய் திருப்தியாக்குவாராங்க. ஐயா, ஆண்டவர் இயேசு உங்களை போதும்னு சொல்ற அளவுக்கு உங்களை ஆசீர்வதிப்பார். வந்து பாருங்களேன், வந்து பாருங்க. நீங்க ஒரு முறை வந்து பாருங்களேன், அங்க இயேசு இருக்கிறார். உங்க தேவைகளை சந்திப்பார், உங்க குறைகளை போக்குவார், உங்க வியாதிகளை நீக்குவார், தரித்திரத்தை விலக்குவார், வியாதியை உங்களை விட்டு விலக்குவார். நீங்க சுகமா இருப்பீங்க, சம்பூர்ணமா இருப்பீங்க. நீங்க திருப்தி உள்ள வாழ்க்கை வாழணுமா?
நீங்க தாவீது சொன்னது போல அவர் வீட்டு மேல வாஞ்சியா இருந்து பாருங்க. கண்டிப்பா சொல்லுகிறேன், ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் ஆலயத்தினாலே திருப்தி ஆகிறோம். சோத்ரம். ஆண்டவர் இயேசு உங்களை கண்டிப்பா சொல்லுகிறேன், உங்களை உயர்த்துவார். ஆலயத்தில் வைத்து உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆலயத்தில் வைத்து உங்க தலைகளை உயர்த்துவார். நடக்கக்கூடாத மங்களகரமான காரியம் சபைக்கு வந்த பிறகு நடக்கும். அல்லேலூயா. நீங்க எதிர்பார்த்திருக்கிற முடிவை தேவன் சபையில வைத்து உங்களுக்கு கொடுப்பார். நீங்க உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள், ஆசீர்வாதங்கள், பதவி உயர்வுகள் ஆலயத்தில் வச்சு கர்த்தர் கொடுப்பார். உண்மையாகவே சொல்லுகிறேன், வந்து பாருங்கள். அவருடைய ஆலயத்தின் நன்மையினால் சம்பூர்ணமாக திருப்தி ஆகும். சரியா? கண்களை மூடுவோம், ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறேன். தொடர்ந்து உங்க ஆலயத்தின் ஆண்டவருடைய ஆலயத்துடைய செழிப்பினால எங்களை நன்மையாக்கி எங்களை சம்பூர்ணமாய் ஆசீர்வதிப்பீராக. ஒருபோது எந்த குறையும் வரக்கூடாது. ஆண்டவரே அற்புதம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே. ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.